சிவசிவா. அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் ஓங்காரத்தை பற்றி சிறிய தகவல்களை பார்க்கலாம். அதை பற்றி விரித்து உரைக்க வேண்டுமென்றால் மணிக்கணக்கிலாகும். அந்த அளவுக்கு திருமுறைகளிலே, குறிப்பாக 10ஆம் திருமுறைகளிலே மிகவும் விரித்து ஓதப்பட்டிருக்கிறது. ஏனைய திருமுறைகளிலே அருளாளர்களால் விதந்து ஓதப்பட்டுள்ளது. ஓங்காரத்தில் தோடுடைய என்று தொடங்கி இத்து பிளஸ் ஓ தோ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதை வந்து உலகெல்லாம்னு இம்ல முடியுது. அதனால் ஓங்காரமாகவே 12 திருமுறைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி பெரியவர்கள்லாம் அதை வந்து பெருமைப்படுத்தி சொல்லுவாங்க. ஓங்காரங்கிறது வேற இல்லை, சிவபெருமான்ங்கிறது வேற இல்லை. நம்ம ஒரு அடிப்படையை மட்டும் தெரிஞ்சுப்போம். ரொம்ப நுணுகி வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது மணிக்கணக்காகவும் முன்னாடியே சொன்னான். பிரணவம் வேற இல்லை, சிவபெருமான் வேற இல்லை. பொதுவாக நம்ம ஐந்து எழுத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம், அன்பர்கள்லாம் கொடுக்குறாங்க. ஐந்து எழுத்தை பற்றி நிறைய பதியங்களே தனியாக நாயன்மார்களால் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஓங்காரத்தை பற்றி தனியாக ஒரு பதிகம் கொடுக்கப்படலைங்கிற ஒரு கருத்தாலே என்னமோ அதிகமாக அந்த ஓங்காரத்தோட பெருமைகளை வந்து தெரிந்து கொள்ளாமலே இருக்காங்க. ஏன்னா பிரணவத்தோட பொருளே சிவன் தான். தொடக்கமே வந்து உலகத்தை தோற்றுவிக்கிறதுக்கு முன்னாடி நாதங்கிறதுலேருந்து ஒளி வடிவாக வந்து ஓம் என்று தான் வருகிறது. அதிலிருந்து தான் தமிழ் மொழியும் சம்ஸ்கிருத மொழியும் அங்கேருந்து தான் வருது. இதுக்கெல்லாம் கால ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு தமிழ் வந்து இத்தனை வருஷம் 3000 வருஷம் கால்டுவெல் சொன்னார், இவர் சொன்னார்னு சொல்லி ஏதாவது வந்து வரலாறுகளை வந்து புனைந்து பேசி கொண்டிருக்கிறார்கள் ஒழிஞ்சு, என்னைக்கு வந்து இந்த உலகத்தை வந்து இறைவன் வந்து தோற்றுவித்தாரோ அப்போ வந்து ஓங்காரத்தை வெளிப்படுத்துறாரு. ஓங்காரத்தை வெளிப்படுத்துறாருன்னா என்னன்னா முன்னாடி இல்லாதது வராது. இதுதான் நம்மளுடைய சமய கொள்கை. ஓங்காரம் வந்து சூஷ்மமாக சிவபெருமானே அதன் பொருளாக இருக்கிறாரு. இந்த உலகத்தை வந்து படைக்கும் பொழுது அருவமாக இருக்கக்கூடிய நாதங்கிற வந்து ஒரு நிலையில இந்த மாயா சுத்த மாயா காரியத்திலிருந்து ஓம் என்று வந்து ஒலிக்கிறார். அந்த ஒளி வடிவாக எல்லா எழுத்துக்களையும் இறைவனே ஓடி இருக்காருங்கும் பொழுது ஓங்காரங்கிறது வந்து வேற, சிவபெருமான் வேறையா இல்லையே. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஓம்னு சொன்னோம்னாலும் நமசிவாயன்னு சொன்னாலும் ஒன்று தான், ரெண்டுமே சிவபெருமானே பொருளாக இருக்காரு. என்ன சின்ன வித்தியாசம்னா, நமச்சிவாய மந்திரத்தில் வந்து முப்பொருள் உண்மை அங்கே வந்து வந்துடுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக சிவசக்தி ஸ்வரூபமாகவே இங்கே இருக்காருங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கணும். அ உ ம நாதம் பிந்துன்னு சொல்லி அதை பிரித்து சொல்லுவாங்க. இந்த சுத்தமாயா தத்துவங்கள்னு அந்த தத்துவம் படித்தவங்களுக்கு தெரியும். இந்த ஐந்தையும் வந்து பிணைத்து இருக்கும் இந்த ஓங்காரங்கிறது. ஆக ஓங்காரம் வேற அல்ல, சிவபெருமான் வேற அல்ல அப்படின்னு சொல்லி ஒளி வடிவாக சிவபெருமான் இருக்கார். சிவான்னு எழுதினோம்னா எழுத்து வடிவமாக இருக்கார். ஓம்னு சொன்னோம்னா ஒளி வடிவாக இருக்கார். சிவன்னு சொன்னால் சவுண்டு ஒளி வடிவாக இருக்கார். எழுதினோம்னா வரி வடிவாக இருக்கார். இவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. அவர் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிற புனித திருமேனியை வந்து பார்த்தோம்னா அது உணர்வு மயமான ஒரு உருவமாக இருக்குது. அது ஓங்கார ஸ்வரூபந்தான் அது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சிவபெருமானுக்கும் பிரணவத்துக்கும் பேதமே கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம புராணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கருத்துக்கள்லாம் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பிரணவமே வாக்கியம், சிவபெருமானே அதன் வாசகம். பிரணவம் தான் அடிப்படை, ஒளி வடிவாக இருக்கிறாரு, அது வாசகமாக அது வெளிப்பாடாக தான் சிவபெருமான் வராருன்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. பிரணவ பொருளை உணர்வதே சிவபெருமானை வந்து உணரணும். பிரணவ பொருளை உணர்வதுங்கிறது சாதாரணம் இல்லை. ஏற்கனவே நம்ம பிரம்ம தேவரை வந்து பிரணவ பொருளுக்கு பிரணவத்துக்கு பொருள் சொல்ல முடியாமல் முருகப்பெருமான்கிட்ட முருகப்பெருமானால் தண்டிக்கப்பட்ட ஒரு வரலாறு நடந்ததே, புராண வரலாறு நடந்ததே நாம் எல்லோருமே அறிவோம். பிரணவங்கிறது வந்து புரிந்து கொள்ள முடியாது. இங்கேயே நம்மள்ட்ட திருமூலர் மிக மிக வந்து பல இடங்களில் சில தலைப்புகளுக்கு கீழே கொண்டு வந்தால் கூட பல இடங்கள்லையும் வந்து இந்த ஓங்காரத்தை விரித்து ஓதியிருக்காரு. அது எல்லா வித்தைகளுக்கும் வித்தையாக விளங்குதா, எல்லாத்துக்கும் அடிப்படை. எல்லா வித்தைன்னு சொன்னால் கலைகள்னு சொல்கிறோம்ல, 64 கலைகள்னு சொல்கிறோம்ல, எல்லாத்துக்கும் வந்து அடிப்படையாக விளங்குவது அது சூஷ்மமானது, மறைபொருளாக இருக்குது. ஓம்னு சொன்னோம்னா அந்த சவுண்டு சத்தம் வந்து வெளிப்பட்டு வருகிறது, அது வந்து சூஷ்மமாக இருக்குது. ஏன்னா இந்த ஓங்காரம் வந்து நாதத்திலிருந்து சுத்தமாக கலந்து தோன்றுவதற்கு முன்பாகவே சிவபெருமானாகவே இருப்பதால் அது சூக்ஷ்மமாக இருக்குது. எங்கே இருந்து வெளிப்படுதோ, ஏன்னா இருக்கிற பொருள் இருந்து தான் வெளிப்படுங்கிற அடிப்படை கொள்கையில். அது விசேஷ அர்த்தம்னா என்னென்னா சிவபெருமானையே பொருளாக கொண்டிருக்கு. சாமானியர்களால் அறிதற்கு முடியாது. எப்படி இறைவனை வந்து சாமானியர்களால் அறிய முடியாதோ, உலகெல்லாம் அறிந்து ஓதற்கரியன்னு உலகத்தில் உள்ள உயர்ந்தோர்கள்லாம், உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே, உலகம்னு எங்கே வருதோ அது உயர்ந்தோர்களை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உயர்ந்தோர்கள்னா என்னன்னா அந்த சைவ சாஸ்திரங்கள்லாம் இறைவனை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டிருப்பவர்களை வந்து மற்றவர்கள் உலகியல் ஞானம் உள்ளவர்கள் அது உயர்ந்தவர்கள், உலகியல் அளவில் உலகியல் அளவை கடந்து உயர்ந்தவர் என்பது சைவ சித்தாந்த அந்த இறை ஞானங்கள்லாம் கற்றவர்களை வந்து குறிக்கும். அந்த ஓங்கிற அந்த பிரணவத்திலேயே சிவபெருமான் வந்து பூரணமாக விளங்குறாரு. உலகத்தில் உள்ள ஸ்தாவர ஜங்கம சொத்துக்கள் எல்லாத்துலேயும் ஊடி இருக்கிறாரு. இறைவன் வந்து ஊடுருவாத இடமே இல்லையா, தான் ஓங்காரம் ஊடுருவுக்குன்னு சொல்கிறான். ஓங்காரம் ஊடுருவுக்குன்னா என்னன்னா சிவபெருமானே உலகம் பூரா ஊடுருவி இருக்கார், எல்லா பொருளையும் இருக்கார். எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கும் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தான் விளையாட்டதேன்னு திருமூலர் சொல்றாரு. காணக்கூடியது, கேட்கக்கூடியது, ஐம்புலன்களால் நுகரக்கூடியது அனைத்துமே அந்த பரம்பொருள் சிவபெருமான்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து ஏகாட்சரம்னு சொல்லுவாங்க. பேரெழுத்து ஒன்று உடையானேன்னு சொல்லி அந்த திருமுறையில் சொல்லியிருப்பாங்க. ஏகாட்சரம் கடைசியாக வந்து சிவாய நமோவில் வந்து சீங்கிறது சிவம், வேங்கிறது சக்தி, ஏங்கிறது உயிர், நேங்கிறது மறைப்பு சக்தி, மேங்கிறது மலன்னு சொல்லும்போது இவைகள்லாம் விட்டுட்டு போய் கடைசியாக வந்து நிற்கிறது அந்த சி தான். அந்த சி தான் பேரெழுத்து ஒன்று. அந்த சி தான் ஓங்காரம், வேற ஒன்றும் இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். அது திருமுறைகள்லேயும் வந்து எடுத்து சொல்லப்பட்டது. எல்லாவற்றுக்கும் ஆதியில் அந்த பிரணவம் வந்து உச்சரிக்கப்படுகிறது. மொழிகளுக்கெல்லாம் ஆதி அதுதான். சம்ஸ்கிருதமும் தமிழும் ஆரியமும் தமிழும் இறைவனால் வந்து வெளிப்படுத்தப்பட்ட மொழிகள். இதில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கு தனியாக நான் வந்து ஆன்றோர்கள் வாக்கு, என்னோட சொந்த கருத்து எந்த இடத்துலையுமே வராது. முக்கியமாக கவனிக்கணும். ஏதாவது நான் சொல்லி இந்த கருத்தை சொன்னீங்களே, இந்த கருத்து எந்த நூலில் இருக்குன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து சொல்லுவேன், இந்த நூலில் இருக்குது, இந்த ஆச்சாரியார் சொல்லியிருக்காரு. ஏன்னா சொந்த கருத்தை திணிப்பதோ பிறழ்ந்த உரை கூறுவதோ இதை விட வந்து பாவமே இல்லை. வேதத்துக்கு தவறான உரை கூறுவதோட பாவமே கிடையாது. வேதம் வேற இல்லை, திருமுறைகள் வேற இல்லை. அந்த கொள்கையில் நாங்கள் வந்து வலுவாக இருக்கோம். பலர் வந்து பல காரணங்களுக்காக, ஒரு சுயநல காரணங்களுக்காகவும் பொருள் வேட்கைக்காகவும் இதே வந்து ஒரு விற்பனை பொருளாக ஆக்கியிருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். இங்கே வந்தால் தூய்மை தான் கிடைக்கும், சிவபெருமான் தான் இங்கே வெளிப்படுவாருங்கிறத வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சரி, பிரம்மா முதலாக தாவரம் ஈராக உள்ள எல்லாவற்றிற்கும் பிராணஸ்வரூபமாக இருப்பதால் அது பிரணவம் என்று சொல்லப்படுது. எல்லாத்துக்கும் வந்து ஒரு உயிர்ப்பாகவே இருப்பதால், இந்த உடலில் வந்து உயிர்ப்பாகவே இருப்பதால் அது பிரணவம்னு சொல்லப்படுதுன்னு சொல்கிறாங்க. பஞ்சவர்த்தனமானது முதல்ல சொன்னல, அ உ ம நாதம் இந்துன்னு சொல்லி 5 கூறுகளாக அதை நம்ம அது கூறுபடுத்த முடியாது. அதை வந்து பொருள் எடுப்பதற்காக அதை வந்து 5 கூறுகளாக நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இன்னைக்கு மேம்போக்காக சுருக்கமாக சொல்கிறோம். ரொம்ப அதிகமாகவும் வந்து சொன்னால் எடுத்தோன்னே கஷ்டமாக இருக்கும். அது பின்னால் நம்ம போக போக துல்லியமாக ஒரு பாடலுக்கு பாடல் அவ்வளவு நுணுக்கங்கள் இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு என்னைக்கு வழிபாட்டுக்கு வந்துட்டோம், இறைவனை நோக்கி ஒரு பயணிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டோமோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், இதை கற்றுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும். இப்போ மேம்போக்காக வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம திருமுறைகளில் வந்து நம்ம ஆச்சாரியர்கள்லாம் ஓங்காரத்தை பற்றி சொல்லியிருக்காங்களே. ஏன்னா வந்து 5 எழுத்தை பற்றி பதிகம் எழுதியிருக்காங்க. ஞானசமுத்திரம் 2 பதிகம் எழுதியிருக்காரு, அப்பர் பெருமான் ஒன்று பண்ணியிருக்காரு, சுந்தரமூர்த்தி சாமிகள் ஒன்று அருளியிருக்காரு. இப்படிலாம் பதிகம் வந்து தனியாகவே திருவைந்து எழுத்துக்கு இருக்க, இவங்க வந்து ஓங்காரத்தை பற்றி இல்லையே அப்படின்னுலாம் பல பேர் அப்படி நினைப்பாங்கல்ல. அதுதான் நிறைய இடத்துல உங்களோட வாக்குகளை சொல்கிறாங்க. அகர முதலானே அணி ஆப்பனூரானே பகரும் மனமுடையார் வினைப்பற்று அறுப்பாரேன்னு ஞானசமுந்தரோட வாக்கு. அகர முதலானேன்னா அகரம்னா ஆவும, அந்த ஓங்காரத்துக்கே முதல் வந்து ஆங்கிற ஒளி தான் எல்லா மொழியிலையும் வருது. சம்ஸ்கிருதமும் தமிழும் கலந்தது தான் மற்ற மொழிகள். அதுக்கப்புறம் மற்ற மொழிகள் உருவானதுக்கப்புறம் அந்த மற்ற மொழிகளும் தமிழும் சம்ஸ்கிருதம் கலந்து இன்னொரு மொழி. அப்போ இப்படி தான் வந்து மொழிகள் வந்து மாறுபட்டு வந்திருக்கு. பெரிய ஆராய்ச்சிலாம் வேண்டாம், சிந்தையாலே ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். இதுக்காக பெரிய அதை எடுத்தான், இதை எடுத்தான், கல்வெட்டு எடுத்தான், இது இந்த இதெல்லாம் இந்த சான்றுகளுமே தேவையில்லை. அனுமானத்தாலேயே வந்து சரியாக வந்து நம்மளால் சொல்ல முடியும். எல்லா மொழிகளும் இறைவனால் படைக்கப்பட்டது. அடிப்படை மொழிகள் தமிழும் ஆரியமும், இவைகள் தான் வந்து முதல் மொழிகள். இதிலிருந்து கலந்து தான் மற்ற மொழிகள் உருவாகியிருக்கிறது. அந்த பிற மொழிகள் ஒன்றுக்கு ஒன்று கலந்து ஒன்றுக்கு ஒன்று கலந்து இந்த சொற்கள் எல்லாம் உருவாகி தான் பிற மொழிகள் உருவாகியிருக்கு. இதுதான் வந்து நம்ம நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தா அதெல்லாம் தெரியும். அகர முதலான எல்லா இதுலேயும் மொழிகள்லையும் முதல் எழுத்து ஆவா இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம சிந்திச்சு பார்த்தோமா, எந்த மொழி எடுத்தாலும் முதல் எழுத்து வந்து ஆவா தான் இருக்கும். ஏன்னா அகரம் எப்படி வந்து எல்லா எழுத்துக்களையும் ஊடுருக்கோ அதே போல் சிவபரம்பொருள் எல்லா எழுத்துக்களையும் ஊடுருவி இருக்கிறார். நம்ம பேசக்கூடிய மொழியில் ஒலிக்கிற ஓசை ஒளியெல்லாம் ஆனா இனின்னு ஒலிக்கின்ற ஒளியில் ஓசைகளில் எல்லாமே அவர் தான் இருக்கார். ஓம் என்று மறைபயில்வார் பிரம்மபுரத்து உரைகின்ற காமந்தன் உடலெறிய கனல் சேர்ந்த கண்ணானேன்னு ஒரு தொடரை ஓம்னு சொல்லி நல்லா தெள்ள தெளிவாக ஞானசம்பந்த பெருமான் எழுதியிருக்காரு. திருநாவுக்கரசு பெருமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றவே உணர்ந்தீராகில் ஓங்காரத்து உருவனாகும். நீ ஒன்றா வந்து உணர்ந்து நல்லா இறைவனை வந்து உணர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓங்காரம் தான்ப்பா, ஓங்கார ஸ்வரூபமாக தான்ப்பா இருக்காருங்கன்னு. ஓங்காரன்கான் இன்னொரு தொடர், ஊழி முதலானான்கான். இந்த உலகத்துக்கு வந்து அழிவுக்கு அப்புறமா அந்த உலகத்தை எல்லாம் தோற்றுவிக்கிறது பல போனங்கள். இது சாதாரண உலகம் ஒரு சின்ன தூசி, இதே போல் எத்தனையோ போனங்கள், எத்தனையோ உலகங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓங்காரன்கான், அவர் சாமியே வந்து ஓங்காரம் தான் ஏன், ஓங்கார வடிவினன் தான் ஏன், ஓங்கார ஒளி வடிவத்தில் தான் இருக்கார். அவர் தான் ஏன் ஊழி முதல்வன். உலகம்லாம் அழிஞ்சதுக்கப்புறமா அந்த உலகத்தை வந்து தோற்றுவிக்கிறது அவர் தான். அப்புறம் வந்து ஓங்காரத்து உட்பொருளாய் நின்றான் கண்டா. இதை விட வந்து ஆச்சாரியார் என்ன சொல்ல முடியும்? ஓங்காரமே வந்து சிவ, ஏன்னா ஓங்காரத்தை யாரும் பற்றுறதில்லை. நம சிவாய மந்திரம் சொல்கிறோம், சிவாய நமன்னு சொல்கிறோம், எல்லாமே வந்து பண்ணுறோம். ஓங்காரத்தை வந்து நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அதை கொடுக்காம வந்து தவறிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது இன்னைக்கு வந்து நான் எடுத்து சொல்கிறேன். சில பேர் கேட்பாங்க, ஓம் நம சிவாயன்னு சொல்லலாமா, நான் ஓம் சிவாய நமன்னு சொல்லலாமான்னு. சிவாய நமங்கிற மந்திரத்துக்கு வந்து நமச்சிவாயங்கிற மந்திரத்துக்கோ சிவாய மந்திரத்துக்கோ நீங்கள் ஓம் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. மற்ற மந்திரங்களுக்கெல்லாம் சேர்க்கணும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் சக்தியே நமக, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி ஏனைய மந்திரங்கள் ஓம் கம் கணபதியே நம அப்படின்லாம் வரும். அவைகளுக்கெல்லாம் அந்த ஓங்காரத்தை வந்து சேர்க்கணும். ஏன்னா சிவத்தை வந்து அதிலிருந்து பேத சக்தியோட சேர்த்தாதான் அது அந்த மந்திரங்கள் வந்து செயலாக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே ஓங்காரமும் நமசிவாய மந்திரமும் ரெண்டுமே ஒன்றா இருக்கிறதால இது ரெண்டையுமே இணைச்சி சொல்ல வேண்டாம். நமச்சிவாய மந்திரத்தோட பெருமைக்கு வந்து நமசிவாயன்னு சொல்லலாம், சிவாய நமன்னு சொல்லலாம், சிவாயன்னு சொல்லலாம், சிவான்னு சொல்லலாம், சிவசிவன்னு சொல்லலாம், சீன்னு சொல்லலாம். அந்த பக்குவ நிலைக்கு ஏற்ப இறைவனே அதை வந்து மாற்றி அமைச்சு அமைச்சு குரு வழியாக நமக்கு வந்து கொடுத்துருவார். இப்போ வந்து நீங்கள் நமச்சிவாய மந்திரம் ஓதும்போது ஓம் நம சிவாயன்னு சொன்னாலும் தவறு கிடையாது, ஓம் சிவாய நமன்னு சொன்னாலும் தவறு கிடையாது. அதை வந்து சொல்லாமலே நமசிவாய சிவாய நமன்னு சொன்னாலும் எதுவுமே தவறு கிடையாது. அது போல் அது அந்த சிறப்பு உடையது நமக்கு திருவைந்து எழுத்து அப்படின்னு நினச்சிக்கணும். ஓங்காரத்து உட்பொருளாய் நின்னான் கன்றாய். பொருள் வேற இல்லை, ஓங்காரம் வேற இல்லை, சிவன் வேற இல்லை, அதன் பொருளாகவே பொருள் வடிவாகவே அவர் இருக்காருன்னு சொல்றாரு. ஒருவனாய் நின்றான்கான் ஓங்காரன்கான் திருத்தாண்டகத்தில் சொல்றாரு இந்த தொடரெல்லாம். ஒருவனாய் நின்றான்கான், கடவுள்னா பரபிரமம்னா அவர் ஒருத்தர் தானா, அவர் தவிர வந்து கடவுளே கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஏன் வந்து எல்லாருக்கும் தெரியும் அந்த கடவுள் ஒருத்தர் தானே, அப்புறம் எதுக்கு வந்து பல தெய்வத்தை கும்பிடணும், புதுசு புதுசாக எவனையும் யார் யாரையோ கொண்டு வந்து வியாபாரம்லாம் பண்ணுறாங்க, அந்த கோவில்களுக்கெல்லாம் எதுக்கு போகணும்? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த கடவுள் ஒரு கடவுள் வழிபாடுங்கிறத பற்றி நான் தனியாக வந்து விளக்கி சொல்கிறேன். அப்போ வந்து சக்தினா யார், பிள்ளையார் யார், முருகன் யார், பைரவர் யார், வீரபத்ரர் யார், ஐயப்பன்லாம் சொல்கிறாங்களே இதெல்லாம் யாருன்னு சொல்லி ஆச்சாரியர்கள் வாக்கு வச்சு ஓரிரை கோட்பாட்டை தனியாக ஒரு 15 நிமிஷம் நான் தெளிவாக விளக்குறேன். அப்புறம் ஓங்காரத்து உட்பொருளை, இதெல்லாம் திருத்தாண்டகத்தில் வர தொடர்கள். ஓங்காரத்து ஒருவன்கான் ஓங்காரத்து உள்பொருள் தான் ஆயினானை, ஓங்காரத்து ஒருவனை, வேற யாரும் கிடையாது, ஓங்காரத்தில் யாரும் கிடையாது, சிவன் தான். அங்கே பிரம்ம விஷ்ணுன்னு வருவாங்கன்னு சொல்லுவாங்கன்னா சுத்தமாயில் உள்ள பிரம்ம விஷ்ணுவாக இவரே தான் வந்து அந்த பேதத்தை எடுக்கிறாரு. அதனால அது சிவனத்தை தான் குறிக்கும். ஓங்கார மெய்ப்பொருளை பேரெழுத்து ஒன்று உடையானை, பேரெழுத்து ஒன்று உடையான்னு அருமையாக சிறப்பிக்கிறாரு. அடுத்து சுந்தரமூர்த்தி சாமிகள் என்ன சொல்றாரு? அகர முதலின் எழுத்தாகி நின்றாய். அகரத்தை வந்து தொடங்கி அந்த எல்லா எழுத்துக்களாக தான் நீ தான் நிற்கிற சிவா அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்றாரு. ஓங்காரத்து உரு ஆகி நின்றானை அப்படின்னு இன்னொரு இடத்துல ஓங்காரத்து உருன்னா பிரணவ வடிவமாக சிவபெருமானே இருக்கார். இதை விட என்ன வந்து ஒரு ஆச்சாரியர் சொல்ல முடியும்? எத்தனை தடவை சொல்லணும்? ஒரு தடவை நமக்கு சொன்னா போதும். மாணிக்கவாச சாமிகள் சொல்லியிருக்காரா? எல்லாம் நிறைய திருவாசக முற்றுதல் நம்ம பண்ணுறோம், நிறைய பேருக்கு தெரியும். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா அப்படின்னு சொல்லி சிவபுராணத்தில் சொல்றாரு. உய்யும் நெறி காட்டுவித்துட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோன்னு அச்சோப்பதிகத்தில் அப்படி சொல்றாரு. திருமூலர் வந்து நிறைய சொல்றாரு. அகர முதலாய் அனைத்துமாய் நிற்கும். அகரத்தில் தொடங்கி அனைத்து எழுத்துக்களாம்னா இந்த எல்லா உலகத்தில் உள்ள பொருள்களை பூரா இந்த நம்ம 48 எழுத்து இருக்கு, 51 எழுத்துன்னு சொல்லுவார். இந்த எழுத்துக்கள்லேயே நம்ம வந்து உலகத்தில் உள்ள அத்தனை பௌதிக விஷயங்கள் பார்க்கக்கூடியது, ஐந்து புலன்களால் உணரக்கூடிய அத்தனை பொருள்களையும் நம்ம உள்ளடக்கிடலாம். அதான் அகர முதலாய் அனைத்துமாய் நிற்கும். ஐந்து புலன்களால் நீ வந்து என்னென்ன இந்த உணர்றியோ எல்லாமே உகர முதலாக உயிர்ப்பித்து நிற்கும். அடுத்தது அகர முதலாங்கிறது சிவத்தை குறிக்கும். உகர முதலான சிவசக்தி, சிவத்திலிருந்து பேதமில்லாத சக்தி, அதிலிருந்து தான் மீதி எல்லாமே உருவாகிறது. அகர உகாரம் இரண்டும் அருகில் அகர உகாரம் லிங்கம் தாமே. ஏன்னா நாதங்கிறது அருவம், விந்துங்கிறது அருவம், இரண்டும் சேர்ந்தவுடனே என்ன ஆயிடுது, அரு உருவம் வருது. அதுதான் லிங்கமூர்த்தியாக இருக்குது. அது வந்து ஓங்காரம் தான் அப்படின்னு சொல்லி அற்புதமாக சொல்கிறாரு. அதனால் இதை வந்து விரித்து நம்ம வந்து பார்க்கணும்னா அதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். நம்ம இதெல்லாம் வந்து அதிகபட்சமாக ஒரு 15 முதல் 20 மணித்துளிகளில் நான் முதல்ல கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளை நம்பி பற்று வைக்க ஆரம்பித்து நிறைய பேசுகிறத கேட்கலான்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக நேரத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா பல்வேறு இடங்களுக்கு போகிறாங்க, பல இதை வந்து படிக்கிறாங்க. இந்த பொருள் வேட்கை உள்ளவன் பேசுகிறதெல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. கேட்கும்போது ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும், கேட்டோன்னே முற்றிலுமாக மறந்து விடும். பொருள் வேட்கை இல்லாமல் இறைவன் மேலே வந்து நம்பிக்கை வச்சு இறை தொண்டாக செய்ய வேண்டும் என்று நிறைய ஆச்சாரியர்கள், திருமுறை அருளாளர்கள்லாம் இருக்காங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் இங்கே ஒரு வார்த்தை வந்து வாழ்க்கையை மாற்றிடும். ஒரே ஒரு வார்த்தை வந்து தலைகீழ நம்ம வாழ்க்கையை மாற்றி எங்கேயோ கொண்டு போய் விட்டுவிடும் என்று சொல்லி எல்லோரும் வந்து தொடர்ந்து நான் அனுப்பக்கூடிய இவைகளை எல்லாம் வந்து கேட்டு பயன்பெற வேண்டும் என்றும் எல்லோரும் எல்லாமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்று திருவுருளையும் குருவுருளையும் வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.